திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தமிழோதிய குயிலோ மயிலாண்டலையாம் புறவங்கிளி காடையின் அணிலேரலியாங்குரல் வாய்ந்ததிசெங் தகுமாமிடர் ஒலியார் இதழான் சுளைத்தேன் கனியின் சுவை சேரும் தனபாரமு மலையாமென ஓங்கிடமாம் பொறி சிந்திடவேல் விழி நுதலோ சிலைவான் பிறை மாந்துளிரின் சரிரார் குழல் இருளார் நகையோங்கிய வான் கதிரின் சுடர்பாய குமிழ்நாசியின் முகமோ மதியாங்குளிர் சேங்கமலன் சரிதோடினை செவியாடு சலாங்கல பூங்கமுக கொடிநூலிடை உடையாரண மாம்பிரியர் மாண்புரிமின் கொடிமாதர் குணமோடமலியினாடினுமோங்கிய பூங்கமலன் சரணூபுர குரலோசையுமேந்திடு மாண்டலையின் கொடியோடெழு தரிதாம் வடி ஓங்கிய பாங்கையுமந்தகையேனே. திமிதோ திமி திமிதோ திமி தாங்கன தீங்கன தொந்தகுதோ தகு தகுதோ தகு டாங்குட தீங்கட தொந்திகிடோடிமி டிமிடோடிமி டாங்குட டீந்தகமென்றியல் பேரி திசை மூடுக கடல் ஏழ் பொடியாம்படியோங்கிய வெங்கரி தேர்பரிய சுரார் கலமாண்டிட நீண்டரவின் சிரமீல் பட குவடோ துகள் வான் பெற வாங்கியவன் கதிர்வேலா கமழ் மாவிதழ் சடையார் அடியேன் துயர் தீர்ந்திடவன் தழல் மா பொடி அருள் ஓர் அடல் மாந்துடி தாங்கியவன் கரர் மாடருள் உமையாலமை ஈன்றவன் ஈன்றருள்மென் குறவோனே. கடையேன் இருவினை நோய் மலமாண்டிட தீண்டிய ஒன் சுகமோகினி வலிநாயகி பாங்கென நாம் பகர்மின் கலை நூலுடை முருகா வழலோங்கிய ஓங்கலின் வன் பெருமாளே.